وأصحابه جند الله وبعد. قال تعالى في القرآن العظيم: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدق الله العلي العظيم. அல்லாஹ்வினுடைய அளவில்லாத கருணையின் காரணமாக எட்டாவது நாள் தராவீஹை நாம் நிறைவு செய்து அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய தினம் யாரெல்லாம் நோன்பாளிகளாக இருந்தார்களோ அவர்களுடைய நோன்பை அல்லாஹ் முழுமையாக கபூல் செய்வானாக. தராவி தொழுகையில் விடுபட்டு விடுபட்டு கலந்து கொண்டவர்களுடைய தொழுகையும் தொடர்படியாக தொழுதவர்களுடைய தொழுகையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக ஏற்று அருள் புரிவானாக. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த உம்மத்தினிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கச் சொல்கின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும்போது, குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ, நபியே நாயகமே, உங்களுடைய சமுதாய மக்களை பார்த்து நீங்கள் கேளுங்கள், துஹிப்பூன் அல்லாஹ, நீங்கள் அல்லாஹுவை பிரியப்படுகிறீர்களா என்று கேளுங்கள். இப்போ நான் கேட்கிறேன், நீங்க எல்லாரும் அல்லாஹ்வை பிரியப்படுறீங்களா? பிரியப்படுறோமா? அல்லாஹ்வை நேசிக்கின்றோமா? அல்லாஹ்வை நாம் நேசிக்கின்றோம். அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டும் என்றால் அடுத்து என்ன செய்யணுங்கிறத ரசூலுல்லாஹ் விட்டு அல்லாஹ் சொல்ல சொல்றான். குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ ஃபத்தபிஉனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நபியே நாயகமே, உங்க உம்மத்தில் யாராவது என்னை பிரியப்பட்டார், அவர் உங்களை முழுமையாக பின்பற்றட்டும். அவர் உங்களை முழுமையாக பின்பற்றினால் யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ்வாகிய நான் அவரை பிரியப்படுவேன் என்று உங்கள் சமுதாய மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றானே. இன்றைக்கு ரசூலின் வாழ்க்கையை நாம் எந்த அளவுக்கு பின்பற்றுகின்றோம்? அல்லாஹ்வின் தூதர் இந்த ரமலானுடைய மாதத்தை குறித்து சொன்னார்கள், மன் தகர்ரப பிஹஸ்லத்தின், யாராவது ஒரு சுன்னத்தான காரியத்தை செய்தால், ஒரு சுன்னத்தான காரியத்தை விரும்பி செய்தால், கான கமன் அத்தா ஃபரீலத்தன் ஃபீமா சிவா, ரமலான் அல்லாத மாதங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே. இன்றைக்கு மகரீபில் வயிறு முட்ட கஞ்சி குடித்து விட்டு, வயிறு முட்ட வடை சாப்பிட்டு விட்டு, சளி பிடிக்கும் அளவிற்கு ஜூஸ் குடித்து விட்டு மகரீபினுடைய பின் சுன்னத்து தொழாமல் எழுந்து சென்ற சகோதரர்கள் எத்தனை பேர்?
இந்த ரமலானிலும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஒரு ஃபர்லின் நன்மை கிடைக்கும். ஒரு ஃபர்லை நிறைவேற்றுவது சாதாரண காரியம் அல்ல. ஒரு ஃபர்லை நிறைவேற்றுபவர் அல்லாஹ்வினுடைய பொறுப்பில் சென்று விடுகின்றார். ஒரு ஃபர்லின் நன்மை ஒரு சுன்னத்துக்கு கிடைக்கும் என்றார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுன்னத் என்றால் சுன்னத்தான தொழுகை மாத்திரமல்ல, சுன்னத்தான எல்லா காரியத்திற்கும் கிடைக்கும். உதாரணத்திற்கு சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீங்கள் வீட்டுக்குள் சென்றால் சலாம் சொல்லி செல்லுங்கள், வலது காலை எடுத்து வைத்து செல்லுங்கள், ஆள் இருந்தாலும் இல்லாட்டாலும் சலாம் சொல்லுங்கள். அல்லாஹ்வின் தூதரின் சுன்னத் செய்தால் ஒரு ஃபர்லின் நன்மை. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீங்கள் காலணி அணியும் போது முதலில் வலது காலணியை அணியுங்கள். அல்லாஹ்வின் தூதரின் சுன்னத்து செய்தால் ஒரு ஃபர்லின் நன்மை. நீங்கள் எச்சில் துப்பும் போது இடது பக்கத்தில் துப்புங்கள், செய்தால் ஒரு ஃபர்லின் நன்மை. ஒரு முஸ்லிமை கண்டால் பொன் சிரிப்பு சிரியுங்கள், ஒரு சுன்னத்து செய்தால் ஃபர்லின் நன்மை. இப்படி அல்லாஹ்வின் தூதர் எதையெல்லாம் சொன்னார்களோ அதை நம் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பின்பற்ற தொடங்கினால் ஒரு ஃபர்லின் நன்மை கிடைக்கிறது. இன்னைக்கு எத்தனை சுன்னத்தை நம்ம செய்யறோம் சகோதரர்களே. காலையில் தஹஜ்ஜத்திற்கு எழுந்திருக்கின்றோம் அல்லவா? தஹஜ்ஜத்திற்கு எழுந்தவுடன், தூக்கத்திலிருந்து விழித்தவுடன், அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். ஒரு சிறு மௌத்துக்கு பிறகு, தூக்கம் என்பது ஒரு சிறிய மரணம். இந்த சிறு மௌத்துக்கு பிறகு எனக்கு ஹயாத்தை, ஆயுளை, உயிரை திருப்பி கொடுத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வின் தூதர் துஆ ஓத சொல்லியிருக்கின்றார்களே. இன்றைக்கு எழுந்திருக்கும் பொழுதே பேஸ்புக்கின் முகத்தில் அல்லவா, இன்ஸ்டாகிராமின் முகத்தில் அல்லவா, யூடியூபின் முகத்தில் அல்லவா இன்னைக்கு நம்ம முழிக்கிறோம். அதான பண்றோம். இது எதுலையுமே நான் ஈடுபாடு இல்லை அப்படின்னா இன்னைக்கு நம்ம மனுஷனே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. உனக்கு ஏதோ நோய் இருக்கு, செக் பண்ணி ஃபேஸ்புக்கெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. குறைஞ்சபட்சம் வாட்ஸ்அப்பில் தான் இன்னைக்கு நம்ம காலையில் முழிக்கிறோம் இல்லையா? ஒரு சின்ன சின்ன சுன்னத்துக்கு ஒரு ஃபர்லினுடைய நன்மையை நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்களே, சஹாபாக்கள் எந்த அளவுக்கு சுன்னத்தை பின்பற்றினாங்க. ஒரே ஒரு வரலாறு செய்தியை சொல்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அவங்களுடைய சபைக்கு வறுமையில் வாடி வதங்கிய ஒரு நபித்தோழர் வந்தார். அல்லாஹ்வின் தூதரே, என் குடும்பத்தில் ரொம்ப சிரமமாக இருக்கிறது, சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லை, எனக்கு 4 குழந்தைகள் இருக்கின்றார்கள், பசியிலே வாடி வதங்கி கொண்டிருக்கின்றார்கள், என் வீட்டில் சாப்பிடுவதற்கு கோதுமை மாவுகள் கூட இல்லை, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஏதாவது நீங்க உதவி பண்ணுங்களேன். பெருமானார் சொன்னார்கள், நீ இங்கே பொறுத்து கொண்டால், நீ இங்கே பொறுத்து கொண்டால் உனக்கு மறுமையில் இதற்கான கூலி கிடைக்கும். அந்த நபித்தோழர் முதல் நாளில் நான் பொறுத்து கொள்கின்றேன் என்று சென்றார். இரண்டாவது நாள் வந்தார், மூன்றாவது நாள் வந்தார், நாலாவது நாள் சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இம்மையிலும் வேண்டும் மறுமையிலும் வேணும். இந்த உலகத்துல பசியும் நீங்கணும், அதே நேரத்தில் மறுமையில் நன்மை கிடைக்கும். உடனே ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு ஒரு ஆட்டுக்குட்டி அன்பளிப்பா வந்துச்சு.
பெருமானார் அதை அப்படியே கையில தூக்கி அந்த ஆட்டுக்குட்டியை ஒரு தடவு தடவி பிஸ்மில்லா வச்சுக்கப்பான்னு கொடுத்துட்டாங்க. இந்த ஆட்டுக்குட்டியை கொண்டு போனாங்க, வீட்டில் வச்சுருந்தாங்க. அது மொதல் வருஷம் ஒரு குட்டியை போட்டுச்சு, ரெண்டாவது வருஷம் ஒரு குட்டி, மூணாவது வருஷம் ஒரு குட்டி, குட்டி பெருகுச்சு, குட்டி பெருகுச்சு, பெருகி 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 பெரிய ஆட்டு மந்தையாக மாறிடுச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா மதீனாவிலேயே மிகப்பெரிய ஒரு ஆட்டு மந்தை இந்த சஹாபிட்ட தான் இருந்துச்சு. ஜகாத்து கொடுக்கிற அளவுக்கு அவருக்கு ஆட்டு மந்தையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத்தை கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வருடம் ஆனதற்கு பிறகு ஜகாத்துக்காக ரெண்டு சஹாபாக்களை அனுப்பி விடுறாங்க. அந்த சஹாபிக்கு கொஞ்சம் ஆடுலாம் நிறைய வந்ததுக்கு அப்புறம் ஜக்காத்துக்கு ரசூலா நிறைய கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவருடைய கணக்கு நிறைய. ஒரு தோராயமா நீங்க இப்படி வச்சுங்களேன், ஒரு 150 ஆடு கேட்டு விட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சஹாபி 150 ஆடு ஜக்காத்து கொடுக்கும், அது என்னால் முடியாது, இந்தாங்க ஏதோ ஒரு 10 ஆடு வச்சுக்கோங்கன்ட்டு கொடுக்குறாங்க. 12 சஹாபி சொன்னாங்க, உங்கள்கிட்ட ஏதோ யாசகம் கேட்கலாம், நாங்கள் வரல, ஜக்காத்தை முறையாக வசூல் பண்ண வந்திருக்கோம், முறையாக தரணும். இல்லை அப்படிலாம் தர முடியாது, என் உழைப்புல நான் வந்து ரெடி பண்ணது. போயிட்டாங்க. காலங்கள் உருண்டு ஓடியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணம் வந்து விட்டது. அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கைக்கு பிறகு முதல் கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி பொறுப்பில் ஏறி அமர்கின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி பொறுப்பில் அவருடைய ஆட்டு மந்தைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆடுகள் இறக்க ஆரம்பித்தது. ஆடு இறக்க ஆரம்பிச்சதோட ஒரு பயம் வந்துருச்சு. ஜக்காத்து கொடுக்கல நம்ம, அல்லாஹ் பெரிய ஆப்பா அடிச்சிட்டான். ஜக்காத் ஒரு வருஷம் வச்சிருந்தீங்கன்னு சொன்னா 2.5% கொடுத்துருங்க. 100 ரூபாய் இருக்குன்னா 2000 ரூபாய் கொடுக்கணும். 100 ரூபா இருக்கா? 2000 ரூபாய் சக்காத்து கொடுக்கணும். சக்காத்தை கரெக்டாக கொடுங்க. ஏதோ 10 பேருக்கு 4 கிலோ அரிசியை வாங்கி கொடுத்தா சக்காத்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கக்கூடாது. நம்மள்ட்ட இருக்கிற பணம் எவ்வளோ இருக்குதோ கணக்கு போட்டு 2.5% ஒதுக்கிடணும். உதாரணத்துக்கு ஒரு கோடி ரூபா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 2 லட்ச ரூபா தூக்கி ஒதுக்கி வைக்க வேண்டியது, சக்காத்து 2 லட்ச ரூபா கொடுக்கணும். அதை விட்டு வெறும் 20,000 ரூபாய்க்கு அரிசி பருப்பு நான் வாங்கி கொடுத்துட்டு ஊர் மிச்சம் போட்டா எடுத்துட்டு சக்காத்து கொடுத்துட்டுன்னு சொல்லி ஒப்பேத்திடக்கூடாது கதையை. ஜக்காத்து கொடுக்கல, அல்லாஹ் ஆடை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க ஆரம்பிச்சிட்டான். தூக்கிட்டு ஓடியாந்தாங்க. ஜக்காத்தை விட அதிகமான ஆடை கொண்டு வந்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியில் இருக்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என் ரசூல் வாங்காததை நான் வாங்க மாட்டேன். அல்லாஹ்வின் தூதரின் வழிமுறை எதுவோ அதுதான் இந்த அபூபக்கரின் வழிமுறையும். நிச்சயமாக இந்த ஜக்காத்தை நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன். உன் ஆட்டு மந்தையே நீ இந்த பைத்துல் மாலுக்கு எழுதி கொடுத்தாலும் அதிலிருந்து ஒரு ஆடை கூட நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். உன் ஜக்காத்து வேண்டாம், திரும்ப கொண்டு போயிருங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி பொறுப்பு முடிந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி பதவியில் ஏறினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் ஜக்காத்து பொருளை கொண்டு வந்தார். உமர் ரலியும் இதே பதிலை சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் வாங்காத ஜக்காத், அல்லாஹ்வின் தூதரின் நண்பர் வாங்காத ஜக்காத்தை இந்த உமர் வாங்க மாட்டான். அவர்களின் வழி எதுவோ அதுவே என் வழி. இன்றைக்கு நம் வழி எது?
நம் வழி எது சகோதரர்களே? மேற்கத்திய கலாச்சாரம், வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும், பட நடிகர்களை மாதிரி ஆடை அணியணும், முடி வெட்டணும், தாடியை ஒதுக்கணும், அவர்களை மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை நம்ம வாழணும்னு நினைக்கிறோமே. பெருமானாரின் சுன்னத்திற்கு ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கின்றான். இந்த ரமலானை பற்றி ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். இந்த தராவி தொழுகை இருக்க ஏதோ சாதாரண ஒரு சுன்னத்தல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபரல சியாம ரமலான் அலைக்கும், ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பதை அல்லாஹ் உங்கள் மீது கட்டாய கடமையாக்கினான். வசனன் துலக்கும் கியாமஹு, அந்த இரவிலே நின்று வணங்குவதை நான் உங்களுக்கு சுன்னத்தாக்கினேன். யார் அந்த இரவிலே நன்மையை தேடி நன்மையை ஆதரவு வைத்து வணங்கி வருகின்றார்களோ, ஹரஜ ஸுனூபுஹு கயௌமி வலதத் உம்முஹு, அந்த நாளில் யார் நன்மையை தாடி வணங்குகிறாரோ அவருடைய பாவங்கள் வெளியேறுகிறது. எப்படி தெரியுமா வெளியேறி முடிகிறது? அவருடைய தாய் அவனை பெற்றெடுக்கும் போது எப்படி பாவங்கள் அறியாமல் பரிசுத்தமானவனாக இருந்தானோ அதுபோன்று அவன் மாறிவிடுகின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே. இந்த அந்தஸ்து எதுக்கு கொடுக்கப்பட்டது தெரியுமா? ஹஜ்ஜுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாதான் இந்த அந்தஸ்து. ஆனா பெருமானார் சொல்கின்றார்கள், ரமலான் மாதத்தில் இரவு தொழுகை தராவி தொழுகையை நான் சுன்னத்தாக்கினேன், அதை செய்பவருக்கு இந்த நன்மை உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே. இன்னைக்கு தராவி தானே, கவனக்குறைய வேண்டாம் சகோதரர்களே. சுன்னத்தின் மீது அதிகம் கவனம் செலுத்துங்கள். ரமலான் மாத்திரமல்ல, ரமலான் அல்லாத மாதங்களிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அந்த சுன்னத்து தான் நமது ஃபர்லுக்கான ஒரு தாக்கம், ஒரு வலு, ஒரு பலம் என்பதை நாம் விளங்கி இந்த ரமலானுடைய மாதத்துல எந்த சுன்னத்தான காரியத்தையும் விடாதீங்க. ஒரு சின்ன சுன்னத்தை கூட விட்டுறாதீங்க. குறைஞ்சபட்சம் தொழுகையிலேயாவது முன் சுன்னத்து பின் சுன்னத்துக்குள்ள சரியா தொழுங்க. அது என்னன்னே தெரியல, ஏன் மகரிபு முடிச்ச உடனே ஏன் அவ்வளோ வேகம், ஏன் அவ்வளோ வேகம்? அது உடனே வீட்டில் கறி கொதிச்சிருச்சா, குழம்பு அது உடனே கீழே இறக்கி வச்சு உம்மா ஃபோன் பண்ணிட்டாங்களா, ஏன் அவ்வளோ வேகம்? சலாம் கொடுத்து துவா முடிஞ்சு சல்லல்லாஹ்னு சொல்றதுக்கு முன்னாடி 10 பேர் எஞ்சாச்சு. அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு பார்க்கும்போது 4 பேர் உட்காந்துருக்காங்க. இதே பரோட்டா தொழுது முடிச்சு தான் பரோட்டா கொடுப்பாங்கன்னு சொன்னா கடைசி வரைக்கும் உட்காந்து பரோட்டா வாங்காம போக மாட்டோம். 2 சுண்ணத்து வேணா எக்ஸ்ட்ரா தொழுகிற 2 பார்சல் வேணா எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்டுருவோம் இல்லையா? கணித்திருக்கிற அந்த மகரீப் டைம்லாம் ரொம்ப புனிதமான நேரம். நோன்பு திறந்துட்டு அல்லாட்ட துவா செய்யுங்க. குறிப்பா அந்த நோன்பு திறக்கிறதுக்கு தயாராகிறது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வாங்க, துவாவில் கலந்துக்குங்க. தனிப்பட்ட முறையில் துவா கேளுங்க.
அந்த நேரத்துல தான் அந்த கஞ்சிகளை பரிமாறுறதும், அந்த வடைகளை எடுத்து வைக்கிறதும், ஜூஸை போடுறதும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3 பேருடைய துவாவை அல்லாஹ் மறுக்கிறதே இல்லை. அதுல முதல் மனிதர் அஸ்ஸாயிம் ஹத்தா யுஃப்திரு, ஒரு நோன்பாளியின் துவாவை அல்லாஹ் மறுக்கிறதே இல்லை. எது வரைக்கும்? ஹத்தா யுஃப்திரு, அவர் இஃப்தார் செய்து முடிக்கின்ற வரையிலும் அவருடைய துவாவை அல்லாஹ் மறுக்கிறதே இல்லை. இஃப்தாருடைய நேரம் துவாவுக்கான நேரம். பெரிய பெரிய இஃப்தார் நிகழ்ச்சிகள் வச்சா கூட ஒரு 5 நிமிஷம் பயானை வச்சுட்டு ஒரு நிகழ்ச்சி வச்சுட்டு என்னதான் செய்வாங்க? துவா தான் ஒதுக்கிட்டு இருப்பாங்க. எல்லா அரசியல்வாதிகளும் பாருங்க, இஃப்தார் போட்டால் இப்படித்தான் இருக்கும், அப்படித்தானே? ஏன்னா இஃப்தாருடைய டைம் துவாவுக்குன்னு உரித்தான நேரம். அந்த நேரத்துல தான் நம்ம அந்த கஞ்சி எடுக்கிறது, சட்னியை வை, கறியை வை, வடையை கொண்டா, ஜூஸை ஊற்று, ஐஸை போட்டியா, அதை போட்டியா, இதை போட்டியா, அந்த சலசலப்பே வேண்டாம். அதனால் அந்த நேரங்களில் துவாவை கலந்துக்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தை சிறப்பான முறையில் கழிக்கக்கூடிய பாக்கியத்தையும், தொழுகையின்பால் ஒதுங்காத சகோதரர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிதாயத்தினும் நேர்வழியும் தந்து வாழக்கூடிய காலங்கள் முழுக்க உண்மையான முஸ்லிம்களாக மூமின்களாக நாம் வாழ்வதோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்துகளை செய்து அல்லாஹ்விற்கு விருப்பமான அடியார்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.